வணக்கம். அன்னமிட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான சுண்டல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம நார்மலாக வந்து கொண்டக்கடலையை ஊற வச்சு நம்ம அவிச்சு தாளித்து எடுத்துருவோம். இந்த கொண்டக்கடலையே சத்தான கொண்டக்கடலை தாங்க. இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து இன்னும் நல்லா சத்தானதாக இந்த மாதிரி நம்ம பண்ணுறது எப்படி, கூட கொஞ்சம் நம்ம சத்தெல்லாம் சேர்க்கலாம், வெஜிடேபிள் சேர்த்து நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு தான். பாருங்கள், கொண்டக்கடலையை ஊற வச்சு நல்லா குக்கரில் வச்சு விசில் விட்டு அவிச்சு எடுத்தாச்சு. நம்ம சிறிதளவு மாங்காய் சிறிதளவு மாங்காய் சிறிதளவு கேரட்டு எல்லாம் துருவி வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் கொண்டக்கடலை ஊற வச்சேன். அதுக்கு ஒரு கேரட்டு, ஒரு ரெண்டு துண்டு மாங்காய் பீஸு துருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி அடி கனமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விடுவோம். பொரிஞ்சோடனே அதில் கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை போட்டு நம்ம பச்சை மிளகா, கேரட்டு, மாங்காய் இதெல்லாம் போட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கி விடுவோம். வதக்கி விட்டு அதோட சிறிதளவு இதுக்கு தேவையான உப்பு மட்டும் ஒரு பிஞ்சு போட்டுட்டு நம்ம ஸோ நம்ம அவிச்சு வச்சுருக்க கொண்டக்கடலையை சேர்த்து நம்ம இதில் பெரட்டி எடுத்துருவோம். டேஸ்டியான சத்தான ருசியான சுண்டல் ரெடி ஆயிருங்க. இந்த இதில் வந்து நம்ம கேரட்டு சேர்த்துருக்கோம், மாங்காய் சேர்த்துருக்கோம், சுண்டல் சேர்த்துருக்கோம். எனவே இதில் வந்து அயன் கண்டென்ட்டு, மற்ற விட்டமின் விட்டமின் சி, மற்ற கா தாது உப்புக்கள் எல்லாமே சேர்ந்து நமக்கு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காயும் இதில் துருவி சேர்த்துக்கலாம். நமக்கு உடம்புக்கு தேவையான சத்தான பொருட்கள் அனைத்தும் இதில் கிடைக்குங்க. நம்ம சுண்டலை வந்து இப்படி நம்ம ஃப்ளேவரோடு சேர்த்து நம்ம கொடுத்தோம்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் இது நல்லது. சுண்டலை இதே மாதிரி செஞ்சு நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அன்னமிட்டு சேனல் சா சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.